Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
அடுத்து மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இது வரமா சாபமான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஓகே.
மகர ராசி நண்பர்களுக்கு சனி போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடங்கள்லயே பயங்கரமான இடம்னு சொன்னா மூணு ஏழு பத்து, மூணு ஆறு பத்து பதினொன்று, இது கூட சொல்லலாம்.
ம்.
மூணு ஆறு பத்து பதினொன்று கூடிய இடங்கள்ல சனி போய் உட்காரும் பொழுது அடிக்க ஆள் கிடையாது.
பத்து பதினொன்று. ம்.
தொட் நீங்க கதவை தட்டினீங்கன்னா டபால் ஓப்பன் ஆகும். அந்த அளவுக்கு வந்து வெற்றி ஸ்தானம்.
ஆ.
மூணாம் இடம்னா உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். மூணாம் இடம்னா தைரிய வீரியஸ்தானம். மூணாம் இடம்னா இளைய சகோதரன் சகோதரிகள். மூணாம் இடம்னா மனசு. மூணாம் இடம்னா கோள் சொல்லுதல். மூணாம் இடம்னா பயணம். இது எல்லாத்துலயுமே நீங்க கிளிக்குங்க, அவ்வளவுதான். ஆனால் மகர ராசி நண்பர்களுக்கு அற்புதமான டைம் பீரியட்.
ஆஹா.
மூணாம் இடத்துக்கு சனி போறான்னா கண்டிப்பா ஊர் மாறும்.
ம்.
பயங்கர தைரியம், வாடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எப்படி ஒரு பாகுபலி படத்துல பல்லாவை கூப்பிடுறாரோ அந்த மாதிரி ஊர்ல இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிடுவீங்க, வா பார்த்துக்கலாம் வா பார்த்துக்கலாம். தைரியம் வந்து அசாத்தியமா வரும். பொதுவாகவே இவருக்கு இவ்வளோ தைரியமா அப்படின்னு நம்மளே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். மனசுல அந்த தெய் தெம்பும் தைரியமும் உங்களுக்கு இருக்கும் பொழுது அந்த லெவல் ஆஃப் கான்ஃபிடன்ஸ், ஆத்ம பலம், ஆத்ம விஸ்வாசம் அப்படிங்கிறது பீக்கு போகும். ஆனால் நீங்கள் எந்த விஷயத்தையுமே சாதிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உருவாகும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணணும்னா நீங்கள் நம்பணும், கரெக்டா?
ம்.
அந்த நம்பிக்கை வராது பொதுவாக. சனி போய் மூணாம் இடத்துல உட்காரும் பொழுது சத்தியமா அவங்க அதுக்கு அருகதையான ஆட்கள் கிடையாது அப்படின்னு சொன்னாலும் ஏன் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அவங்க வந்துடுவாங்க.
ஆ. அவங்கள மீறி வந்துரும். ஆ.
அவங்க மீறி உள்ள இருந்து ஒரு உள்ள உத்வேகம் வரும்.
வரும்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க போய் அந்த விஷயத்த முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும்.
ம்.
அதே மாதிரி இன்ப திரிகோணம் வந்து சனி போய் உட்காரும் பொழுது கண்டிப்பாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க.
ம்.
நாலு பேருடைய துணை கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். சகோதர சகோதரியுடைய ஒற்றுமை அந்யோன்யம் ஏற்படும். நிறைய பேருடைய லைஃப்ல புது விஷயம் புது ஸ்டெப் ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர் வண்டி மாற்றுவாங்க. கண்டிப்பாக மூணாம் இடத்துக்கு சனி வரும்பொழுது தூக்கி போட்டு புது வண்டி வாங்குவாங்க. இல்லைன்னா இன்ஜினில் பிரச்சனை வரும்.
ம்ஹ்ம்.
அதனால வாங்கிக்கிறது நல்லது அப்படிதான் சொல்ல முடியும்.
வாங்கிட்டு நல்லது. ம்.
இளைய சகோதரன் சகோதரிய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நோசை உள்ள விடாம இருந்தா நல்லா இருப்பீங்க.
நல்லா இருக்கும். ம்.
ஏன்னு கேட்டா அதுல வந்து அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, வேலை முடிஞ்சிடும். லாஸ்ட்ல கெட்ட பேர் யாருன்னா உங்களுக்கு தான் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க தூரமா நின்று பார்த்து உங்ககிட்ட பஞ்சாயத்துன்னு வரும் பொழுது உட்காந்து பஞ்சாயத்து பண்ணீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க.
ம்.
மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது.
ஏழரையும் முடியுது அவங்களுக்கு. ம்.
ஏன் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஏழரை முடியறதுங்கிறதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
ரெண்டாவது, ஏழரை சனியெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க.
ம்.
ரியாலிட்டி அதான். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஜாதகம் தான் மெயின்.
ஆமா. ம்.
அந்த ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் கிறிஸ் கிராஸில் உட்காரும் பொழுது, திரிகோணத்தில் உட்காரும் பொழுது, ட்ரையாங்கிள் உட்காரும் பொழுது பிரச்சனையே கிடையாது. மகரத்தில் இருக்கிற பல பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும்.
சிறப்பு.
தைரியமாக இருக்கலாம். அதுவும் பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் அப் ஓப்பன் பண்ணுவீங்க, ஒரு புது என்டிட்டி ஓப்பன் பண்ணுவீங்க, புது ஸ்கூலு, புது காலேஜ், புதுசாக ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ம். புது தொழில்.
அதே மாதிரி யாரெல்லாம் வந்து மகரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி ஆன்லைனில் ஒரு வெப்சைட் ஆரம்பித்து அதை நீங்கள் ப்ரமோட் பண்ணி அதுலேருந்து நிறையா பணம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், எஸ்எம்ஓ பண்ணுறது, எஸ்சிஓ பண்ணுறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பட்டையை கிளப்பக்கூடிய ராசி வந்து மகரம்.
மகரம்.
மகர ராசியில் பிறந்த பல பேருக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்க. ஸோ மகரத்தில் பிறந்தவங்களுக்கு பல பேருக்கு வந்து அண்ணன் தம்பி இருப்பான் படை கஞ்சான், அந்த ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே. ம்.
அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக
அண்ணன் தம்பி இருப்பான் படைக்கு அஞ்சான்.
அண்ணன் தம்பி யாரோ ஒருத்தர் வந்து பக்கத்தில் நிற்பாங்க உங்களுக்கு பிரச்சனைனா, ஆனால் நீங்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கணும்.
ஆ.
அவ்வளோதான் லாஜிக்.
ஓகே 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 இவங்களுக்கு என்ன பரிகாரம் சொல்லலாம்?
இருக்கக்கூடிய இடம் வந்து குருவுடைய வீடு, அதில் போய் சனி உட்காந்துருக்கார்.
ம்.
அதனால மிருத்யுஞ்சயன் வழிபாடு பண்ணுறது. மிருத்யுஞ்சயத்துக்கான சோஸ்திரம் இருக்குது, போட்டிங்கன்னா டியூப்ல தட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும்.
வந்துரும்.
நம்ம ஸ்ரீமான் சுந்தர் பிச்சை அவர்களை கேட்டிங்கன்னா கூட ஹெல்ப் பண்ணுவார். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி சிவாலயங்களுக்கு அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
சிறப்பு.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.